Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு Rava Kesari தான் செய்ய போகிறோங்க. எங்கள் குட்டிமா ஸ்கூலில் traditional food festival வச்சுருக்காங்க. அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு யோசித்தோம். நான் வந்து சக்கரை பொங்கல் பண்ணி தரேன் பாப்பா, அதுதான் வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைன்னா சொரக்காய் தட்டப்பயிர் சாதம் செஞ்சு தரேன்னு. அதெல்லாம் வேணாமாச்சி, எனக்கு Rava Kesari செஞ்சு கொடுங்கன்னாங்க. Rava Kesari traditional food தான் அப்படின்னாங்க. சரி Rava Kesari செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. Rava Kesari செய்யறதுக்கு எங்கிட்ட நெய் வந்து ரொம்ப குறைவான அளவு இருந்துச்சு. அதனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே இப்போ வந்து வெண்ணெயை நான் உருக்கிட்டேன். இப்போ ரவா கேசரிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
எனக்கு நைட்டு ரொம்ப லேட்டாக தான் சொன்னாங்க. அதனால் வந்து இப்போ காலையில் எழுந்திரிச்சோடனே நெய் காய்ச்சுறேங்க. இல்லைன்னா நான் நைட்டே காய்ச்சி வச்சுருப்பேன். இப்போ நல்லா இந்த மாதிரி நுர வருது பாருங்கள். இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். முருங்கைத்தழை போட்டு காய்ச்சினா நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாததால் ஒரு 4 உப்புகள் சேர்த்துட்றேங்க. Rava Kesari செய்கிறதுக்கு வெள்ளை ரவை எடுத்து ஒரு வாணலியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி வறுக்கிறேங்க. 400 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேங்க. எந்த டம்ளரில் நம்ம ரவா எடுக்கிறோமோ அதே டம்ளரில் அதே அளவு சுகர் எடுத்துக்கலாம். 2 டம்ளர் ரவாவுக்கு 2 டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. முந்திரி, திராட்சை, ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். குட்டீஸ் எல்லாம் வந்து இந்த ஃபுட் கலர் போட்டால் தான் பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் எடுக்கிறேன். அப்புறமா வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள், நெய், இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. இப்போ வர ரவாலாம் வந்து ரோஸ்டட் ரவா தாங்க. அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். வறுத்த ரவா ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ கேசரிக்கு தண்ணி வச்சிடலாம். ஒரு பங்கு ரவைக்கு 2.5 பங்கு தண்ணி சேர்த்துடலாங்க. ஃபுட் கலர் நம்ம கொஞ்சம் தண்ணியிலே சேர்த்துக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுடலாங்க.
இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக தூவிக்கலாம். இந்த சமயத்தில் அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கிளறிக்கலாங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும்.
எல்லா ரவையுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டு கிளறிக்கலாங்க.
ரவா சேர்த்தோன்னே இந்த மாதிரி கிளறது கூட ஓரளவுக்கு கிளறிடலாங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா தான் நம்ம கைவிடாமல் கிளறிக்கணும். கட்டி பிடிக்கிற மாதிரி வரும். ரவா நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கணும். ரவா சேர்த்து ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிளறிக்கணும். இப்போ பாருங்கள், ரவா நல்லா வெந்தது தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ சுகர் சேர்த்துட்டுமே நல்லா கிளறிக்கணும்.
சர்க்கரையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டே கிளறிக்கணுங்க. பாருங்கள், சர்க்கரை சேர்த்தோன்னே இந்த ரவாவில் கட்டி விழுகிற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா சொலட்டி விட்டு கிளறிக்கணும்.
அதே மாதிரி சர்க்கரை சேர்த்தோன்னே பாருங்கள், நல்லா குழகுழப்பாக வந்துருச்சு.
பாருங்கள், சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கட்டி விழுகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கணும். ஒரு பக்கம் சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி கிளறிட்டு இருக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு கட்டி இல்லாமல் கிளறியாச்சு. இன்னொரு அடுப்பில் முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். இப்போது முந்திரி திராட்சை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு முந்திரி திராட்சை வறுபட்டுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த திராட்சையெல்லாம் நல்லா புஷ்ஷுன்னு எழும்பி வந்துடுச்சு. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் வந்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிளறினதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு பங்கு ரவா எடுக்கிறோம் அப்படின்னா கால் பங்காவது நெய் சேர்த்தா தான் அந்த கேசரி நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு கேசரி பக்குவம் வந்திருக்கு. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம சுகர் சேர்த்து தான் ஏலக்காய் தூள் அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம வறுத்தி வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்த்துடலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா சுவையான கேசரி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாகவும் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேங்க. அவ்வளோதான், கேசரி ரெடிங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கேசரி செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நல்ல ஒரு கெட்டியான ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்து கீழே விட்டீங்க அப்படின்னா கூடுமான வரைக்கும் இதில் ஒட்டாமல் விழுகணுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை பாப்பாவுக்கு கொஞ்சம் ஆறின உடனே டிஃபன் பாக்ஸில் அனுப்பி விட போகிறேங்க. ஏன்னா அப்படியே சூட்டோடு நம்ம பாக்ஸில் போட்டால் தண்ணி விட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் ஆறட்டுங்க. இப்போ ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு நமக்கு கேசரி ரெடியாக இருக்குங்க. பாக்ஸும் வந்து இந்த பாக்ஸில் தான் ஃபுல்லாக அனுப்ப போகிறேன். ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் ஒட்டாமல் வருது பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, அப்படியே அல்வா பதத்துக்கு வந்துருங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக விட்டால் தான் நல்லாயிருக்கும்.
கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் பாக்ஸை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாக்ஸில் எடுத்து வச்சு அனுப்ப போகிறேன். இப்போ எங்கள் பொண்ணு வாங்கி போகிறதுக்காக வர்றாங்க. இப்போ இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எங்கள் குட்டிமா வந்து சூப்பர் அப்படின்னு சொன்னாங்கன்னா தான் நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து அவங்களோட ஃபீட்பேக் வந்து எப்பயுமே வந்துடும். இந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி கேசரி செஞ்சேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆசைப்பட்டு கேட்கும்போது நம்ம வந்து ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்துடும்போது நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது எனக்குமே. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து சாதாரணமாக ஒரு 10-20 பேர் வர்றாங்க அப்படின்னாவே ஒரு 2 டம்ளர் ரவா போட்டிங்கன்னா போதுங்க. அதாவது 400 கிராம் ரவா போட்டிங்கன்னா போதும், இந்த அளவுக்கு நமக்கு கேசரி கிடைக்குங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.